இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் KV Eswari. அனைவருக்கும் வணக்கம். கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சாரம் செய்தாங்க கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல. அந்த கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துட்டாங்க. அந்த செய்திகள் தான் இப்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குதுங்க. நம்ம தொலைக்காட்சியை பார்க்கவே முடியல. அந்த மரண ஓலம் நம்ம காதுல ஒழிச்சுனே இருக்குது. ரொம்ப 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 வருத்தமான ஒரு விஷயம். இந்தியாவே உலுக்கிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவமாக உள்ளது. ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மக்கள் இன்னைக்கு வந்து 40 பேர் இறந்திருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டவங்க கரூர்ல அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்கள என்ன பாவம் பண்ணாங்க, நிறைய குழந்தைங்க இந்த கூட்டத்துல சிக்கி இறந்திருக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் போயிட்டு கட்சி தலைவர்கள்லாம் போய் சந்திக்கிறாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் பாரபட்சம் இல்லாம அரசு மருத்துவமனைக்கு போறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, இறந்தவங்க குடும்பத்தை போய் சந்திக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கும் பொழுது அண்ணன் திருமா பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க. அண்ணன் திருமா மீது எனக்கு ஏகப்பட்ட மரியாதை இருக்குதுங்க. இந்த பதிவு என்பது வந்து அண்ணன் திருமாவை விமர்சிக்கக்கூடிய பதிவு கிடையாது. கிண்டல் பண்ணுவதற்கோ கேலி பண்ணுவதற்கோ நிச்சயமாக கிடையாது. தொடர்ச்சியாக பல வருடங்களாக அண்ணனை வந்து நான் அரசியல் களத்தை நான் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய போராட்டங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்க படிச்ச படிப்பு, அவங்களுடைய திறமை, இதெல்லாமே நாம வந்து சமூக வலைத்தளமாக இருந்தாலும் சரி, அரசியல் களமாக இருந்தாலும் சரி, நாம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். அதனால முன்னாடி நான் சொல்லிடுறேன், ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். அதையும் தாண்டி இந்திய குடிமகளாக என்னோட கருத்தை வந்து நான் பதிவு பண்ணும், அது வந்து என்னோட கடமை. அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், நான் வந்து ஒரு பப்ளிக். அந்த ரீதியில வந்து இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். அண்ணன் திருமாவை பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் இறந்து போனாங்க, கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. அதற்கெல்லாம் முதல்வர் போய் சந்திக்கவே இல்லை, துணை முதல்வர் போகல, யாருமே போகவே இல்லை. ஆனால் இந்த கரூர் இந்த மரணம் நிகழ்ந்த உடனே 10 நிமிஷத்துல முதல்வர், துணை முதல்வர்ல இருந்து டிஎம்கே கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்கள், நிர்வாகிகள்லாம் உடனடியாக போய் சந்திக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட பொழுது அண்ணன் சொன்ன பதில் நிஜமாவே சொல்றேன் நானு, எனக்கு ஒரு வசனம் படத்துல ஞாபகத்துல வருதுங்க. என்னுடைய நினைவு சரியாக இருந்ததுன்னா சின்ன கவுண்டர் படம் நான் நினைக்கிறேன். அதுல கவுண்டமணி செந்தில், அப்ப ஒரு கேள்வி கேட்பாரு செந்தில். அப்ப கவுண்டமணி வந்து சொல்லுவாப்ல, கழுதை மேய்க்கிற பையனுக்கு இம்புட்டு அறிவான்னு கேட்பாரு. அந்த மாதிரி அறிவார்ந்த ஒரு பதில வந்து அண்ணன் திருமா சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, கள்ளக்குறிச்சியில் நடந்த மரணம் இருக்குல்ல, அது எப்படிப்பட்ட மரணம் தெரியுங்களா? விட்டு விட்டு செத்து போனாங்க. இன்னைக்கு 2 பேரு, நாளைக்கு 2 பேரு, நாளைக்கு மறுநாள் 2 பேரு, இப்படி விட்டு விட்டு செத்து போனதுனாலதான் முதல்வர் வந்து எந்த சாவுக்கு போறதுன்னே தெரியவே இல்லைங்க. அதனாலதான் அவர் போகவே இல்லை. பட் இங்க வந்து ஒரே நேரத்துல 40 பேர் செத்துட்டாங்கல்ல, அதனாலதான் இம்மீடியட்டா அவர் கிளம்பி வந்துட்டாருன்னு சொல்றாங்க. எனக்கு வந்து என்ன பேசனே தெரியலங்க. அவருடைய திறமை, அவருடைய படிப்பு, முனைவர் திருமா அப்படின்றாங்க. ஆனா அவர் சொல்லக்கூடிய அந்த பதில் வந்து நமக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. திமுக காரன் கூட இப்படி பேச மாட்டாங்க, அவன் கூட இப்படி விசுவாசமா இருக்க மாட்டான், அவன் கூட இப்படி சொம்பு அண்டா ஜால்ராலாம் வந்து போட மாட்டான், சொம்பு அண்டாவெல்லாம் தூக்க மாட்டான். அதை தாண்டி அறிவாலயத்தை நாங்க தாங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற ரீதியில விசிக இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து முட்டு கொடுக்கும் போது நமக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அவ்வளவு அறிவார்ந்த ஒரு பதிலை வந்து அண்ணன் திருமா வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி செந்தில் வந்து ஒரு அறிவுபூர்வமான கேள்வியை கேட்டு கவுண்டமணி சொல்லுவார்ல, கழுதை மேய்க்கிற பையனுக்கு இவ்வளவு அம்புட்ட அறிவா அப்படின்ற மாதிரி, இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை தியாகம் செய்து திருமணமே பண்ணல, கட்சிக்காக தான் திருமணம் பண்ணலன்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தியாகி, ஒரு கட்சியோட தலைவர், அந்த சமுதாயமே வந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கராக கொண்டாடக்கூடிய ஒரு தலைவர் பதில் சொல்றாரு. விட்டு விட்டு செத்து போனாங்க, அதனாலதான் அங்க போகல, இங்க ஒட்டுமொத்தமா செத்து போயிட்டாங்க, அதனாலதான் வந்து முதல்வர் இங்க வந்துட்டாரு. திருப்பூர்ல வந்துட்டு அந்த மடப்புரத்துல அஜித் குமார் அப்படின்ற ஒரு பையனை காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய அடிச்சு கொலை பண்ணாங்க. ஒரே ஒரு பையனை தான் அடிச்சு கொலை பண்ணாங்க. அதுக்கு ஏன் இம்மீடியட்டா வந்து முதல்வர் வந்து சாரிமா அப்படின்னு போன்ல கேட்கிறாரு? ஏன் கேட்டாரு? அங்க ஒரு 40-50 பேர் செத்து இருந்தாங்கன்னா நீங்க போன்ல நலம் விசாரிக்கலாம், நீங்க போயிட்டு கேட்கலாம். ஒரு பையன் செத்து போனதுக்கு ஏன் இமீடியட்டா அவர் கால் பண்ணாரு? அப்போ ஒட்டு மொத்தமா கும்பல் கும்பலா செத்து போனாதான் நீங்க வந்து ஆழ்ந்த இரங்கல் சொல்லுவீங்க, அந்த இடத்துக்கு முதல்வர் வருவாரா? என்னங்க நாடு இது? என்ன ஜனநாயகம் இது? என்ன பதில் இது? அப்ப டிஎம்கே முட்டு கொடுப்பதற்கு ஒரு லிமிட் இல்லையா? ஒரு அளவு இல்லையா? படிச்ச அறிவார்ந்த ஒரு மனிதன் பேசுற பேச்சாங்க இது. படு கேவலமா இருக்குது, கேட்க முடியல. அந்த பதிவை போட்டு ட்ரோல் பண்றாங்க சமூக வலைத்தளத்துல, அவ்வளவு கேவலமா இருக்குது. டிஎம்கே காரங்க கூட சில நேரத்துல விமர்சனம் பண்ணுவாங்க டிஎம்கே கட்சிய, உண்மையா சொல்லிடுவான், தெரியாம வந்துடும் வாயில. அப்படி கூட உண்மையா சொல்ல மாட்டாரு அண்ணன் திருமா. நீங்க தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட முதல்வர் ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின், அடுத்து வந்து உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் வாழ்க, இப்படிதான் அண்ணன் திருமா சொல்வாரே தவிர மறந்தும் போய் கூட டிஎம்கே கட்சியில நடக்கக்கூடிய, ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள், பாலியல் சம்பவங்களுக்கு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. தோழமை சுட்டுதல் அது ஒரு மேலோட்டமான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை கூட அண்ணன் பயன்படுத்த மாட்டாப்ல. அப்ப தேர்தல் பிரச்சாரத்துல மக்களை சந்திக்கும் பொழுது டிஎம்கே கட்சி, விசிக கட்சிலாம், கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னா, இங்க பாருங்க மக்களை, நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம், ஆனால் நாங்க உங்களை சந்திக்க வரணும் அப்படின்றத நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அங்கங்க ஒரு சாவு விழுந்தாலாம் வந்து பார்க்க முடியாதுங்க, அதுக்கு நேரம் இல்லை. கொத்து கொத்தா சாவு விழுது அப்படின்னா நாங்க வந்து பார்ப்போம். இதை தேர்தல் அறிக்கையில நீங்க கிளியரா கொடுத்துட்டீங்கன்னா மக்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க முதல்வரை. எவ்வளவு கேவலமான ஒரு பதில் அப்படின்றத நீங்க திங்க் பண்ணி பாருங்க. இதைத்தான் வந்து டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா? அவருடைய வரலாறுல, வாழ்க்கை வரலாறுல இதுதான் இருக்குதா? ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இணைய களத்துல இறங்கி போராடக்கூடிய அண்ணன் திருமா, ஒடுக்கப்பட்ட மக்களை தாண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சமூகத்துக்கு நான் குரல் கொடுக்கவே மாட்டேன், கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேன், இதெல்லாம் வந்து எந்த விதத்துல நியாயம்? அப்ப இங்க ஜாதி யார் பாக்குறாங்க? உயர் ஜாதியில இருக்கக்கூடியவங்க ஜாதி பாக்குறாங்களா? ஜாதி வெறியரா இருக்கிறாங்களா? இல்ல நீங்க ஜாதி வெறியரா இருக்கிறீங்களா? உங்களுடைய நோக்கம் தான் என்ன? அந்த கேள்வி நமக்கு வருமா வராதா? கொத்து கொத்தா செத்து போனாதாங்க நாங்க வந்து வருவோம் அந்த களத்துக்கு, முதல்வர் வருவார் அப்படின்னா.
ஏன் அந்த தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க சொல்லவே இல்லை? நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க, அந்த கேள்வியை முன்வைக்க மாட்டாங்கல்ல. கவினோட ஆணவ படுகொலை நடந்துச்சுங்க, ஏன் முதல்வர் அதுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை? திருப்பூர் அஜித் குமார், ஏன்னா அதுல காவல்துறை சம்பந்தப்பட்டு இருக்குது, காவல்துறை வந்து தமிழக கட்டுப்பாட்டுல இருக்குது, இமீடியட்டா வந்து சாரிமான்னு சொன்னாங்க. கவின்குமாருக்கு சொல்லவே இல்லை. ஏன்னா இங்க மறவர் சமூகம், இங்க வந்து தலித் சமூகம், ரெண்டு சமூகத்தோட ஓட்டு நமக்கு தேவை. அதனால முதல்வர் வந்து ஆழ்ந்த இரங்கல் கூட சொல்லவே இல்லை. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய கட்சியான டிஎம்கே கட்சியும் இங்க சமூகத்தை பார்க்கிறது, ஜாதி பார்க்கிறது. இவங்களுக்கு எல்லா ஜாதி ஓட்டு வேணும். அதனால எந்த ஜாதிக்காரன் செத்து போனாலும் இவங்களுக்கு கவலையே கிடையாது. கொத்து கொத்தா செத்து போனா நான் வந்து வருவேன் களத்துக்கு அப்படின்னா அது வந்து மக்களுக்கான முதல்வரா? யாருக்கான முதல்வர் அவரு? தமிழ் கேள்வி அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாரு. அவர் ஆக்சுவலி நியூஸ் 7 நியூஸ் 18 இருந்த ஒரு பத்திரிகையாளர் செந்தில்வேல், மதிப்பிற்குரிய செந்தில்வேல். அவர் ஓப்பனா சொன்னாரு, ஆமாங்க டிஎம்கேயோட சொம்பு இல்ல நான் அண்டா அப்படின்றாரு. அத மாதிரி அண்ணன் திருமா சொல்லிட்டு போயிடுங்க, இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு நீங்க தெளிவா சொல்லிட்டு போயிருங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த விசிகேன்ற கட்சி எதுக்கு தேவையில்லாம நீங்க வச்சுட்டு இருக்கிறீங்க? ஒரு 2 எம்பி சீட்டுக்கும் 4 எம்எல்ஏக்கும் அந்த கட்சி நமக்கு தேவையா? கட்சியை கலைச்சிட்டு பேசாம அறிவாலயத்துல போயிட்டு ஒரு வாட்ச்மேனா உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து அறிவாலயத்தை நம்ம தூக்கி பிடிக்கலாம், முதல்வர் ஸ்டாலின் தூக்கி பிடிக்கலாம், திமுக கட்சியை வந்து தூக்கி பிடிக்கலாம். இன்னும் 50 ஆண்டுகளுக்கு திமுக கட்சியை ஆட்சியை நம்ம அமர்த்தலாம். இந்த வேலையை வந்து அண்ணன் செய்வாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். விசிக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் ஏமாற்றி, தமிழக மக்களையும் ஏமாற்றி, அவரை ஏமாற்றிக்கிட்டு திமுக அண்டை கொடுக்கறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல. வர வர தேர்தல் நெருங்க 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 அண்ணன் திருமாவுடைய விசுவாசம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்குது. திமுக காரன் கூட அந்த அளவுக்கு ஜால்ரா அடிக்க மாட்டான், விசுவாசத்தை காட்ட மாட்டான். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஓவர்டேக் பண்ணி அண்ணன் வந்து போயிட்டு இருக்காப்ல. அப்படி டிஎம்கே உங்களுக்கு என்ன செய்துட போறாங்க? பொது தொகுதியில பிரச்சாரத்துக்கு கூப்பிட போறாங்களா? எப்போதும் போல தனி தொகுதியில நிக்க போறீங்க, தனி தொகுதியில பிரச்சாரம் பண்ண போறீங்க. அதே 2-3 சீட்டை கொடுக்க போறாங்க. இல்ல 117 தொகுதியை கொடுத்துட போறாங்களா? சரி பாதியாக உங்களுக்கு வந்து பங்கிட்டு கொடுக்க போறாங்களா டிஎம்கே? இவ்வளவு முட்டு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? டிஎம்கே உங்களை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்றதை நீங்க இன்னும் கூட உணரவில்லை என்றால் நீங்கள் முனைவர் என்று வெளியில தயவு செய்து சொல்லவே சொல்லாதீங்க. இன்னும் கூட உங்களை பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்கார வச்சிருக்காங்க. இன்னும் கூட 2 சீட்டுக்காக தான் நீங்க நாக்க தொங்க போட்டு அங்க அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. அதை அண்ணன் திரும்ப மறக்கவே கூடாது, ஒருபோதும் மறக்க கூடாது. உங்களுக்கான சமூக நீதி இன்னும் கூட டிஎம்கே இருந்து கிடைக்கவே இல்லை. மற்ற உயர் ஜாதியிடம் நீங்க சமூக நீதி எதிர்பார்க்கறீங்க, ஆனால் நீங்க கூட்டணி இருக்கக்கூடிய டிஎம்கே கட்சியில உங்களுக்கு சரிபாதி இடம் கொடுக்குறாங்களா? தொகுதியை வந்து பிரிச்சு கொடுக்குறாங்களா? சமூக நீதியை கொடுத்திருக்காங்களா? இல்ல ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுத்திருக்காங்களா? அந்த வார்த்தையாவது பயன்படுத்துவாங்களா? நீங்க சொன்னா கூட, நீங்க மேடையில பேசி அந்த ஆடியோ வெளியே வந்தா கூட, வீடியோ வெளியே வந்தா கூட உடனே நீங்க டெலீட் பண்றீங்க, அது பழைய வீடியோன்னு சொல்றீங்க. அந்த தைரியம் அந்த தில்லு கூட அண்ணன் திருமாக்கு இல்ல அப்படின்னா நீங்க ஏன் கட்சியை வச்சிருக்கிறீங்க? சரத்குமார் மாதிரி கட்சியை கலைச்சிட்டு பாஜக இணைச்ச மாதிரி நீங்க டிஎம்கே இணைச்சிட்டு போயிடுங்க. ஆமா நான் டிஎம்கே காரன் சொல்லிட்டு போங்க, வெளியில தைரியமா சொல்லிட்டு போங்க.
இதுக்கெல்லாம் ஒரு கட்சி தேவையாங்க? அசிங்கமா கேவலமா இருக்கு. யாரை ஏமாத்திட்டு இப்படி வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க?